இருபத்தொரு பிக் பாஸ் சீசன் பார்த்துருக்கேன், தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு. அந்த சீசன்ல வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிக் பாஸ் ஷோவை பார்த்து அழுதது இந்த சேனல்ல அசீம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், டனிஸ் டோக்கில் ஜனனி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். Bigg Boss six Tamil Janani அவர்களுடைய வெளியேற்றம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பிக் பாஸ் ஷோவில் ஒரு போட்டியாளருக்காக அழுதது. அதுக்கப்புறம் பிரதீப் ஆண்டனி போன சீசன், அது இப்போ நினைச்சா கூட ரொம்ப கஷ்டமா கிடக்கு. சேதுபதி அண்ணா மட்டும் அந்த சீசன் ஹோஸ்ட் பண்ணி இருந்தா இன்னைக்கு பிரதீப் அண்ணாவோட வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கு, நல்லா இருந்திருக்கும், தகுதியான நபருக்கு டைட்டில் போயிருக்கும். சரி, அதுக்கப்புறம் நான் வந்து அழுதது அப்படின்னா இந்த சீசன் பல தடவை Muthukumaran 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 சாச்சனா, Muthukumaran அந்த கேப்டன்சியில அந்த விடயம், Muthukumaran அவர் நைட்டு வந்து அந்த தூங்க முடியாம இருக்கக்கூடாது, Muthukumaran அவர்களுடைய அப்பா அம்மா வருகை, அந்த Muthukumaran அவர்கள் அந்த தொழிலாளர்கள் டாஸ்க், அதில் அவருக்கு நடந்த அநியாயம் அப்படின்னு Muthukumaran என்ற ஒரு நபர், அவருடைய சொந்தங்கள், அவருடைய அப்பா அம்மா, ஈவன் இன்னைக்கு அப்பா அம்மா அவங்களோட அப்பா அம்மா அப்பாக்கிக்குள்ள அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட அம்மா வந்து போட்டு முத்து வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரீஸ் அன்னைக்குள்ள அப்படியே பார்க்காம இருப்பாரு. பார்க்காம இருந்து போட்டு, அதான் ஃப்ரீ ஃப்ரீஸ்னா அப்படிதான் இருக்கணும். அவங்களோட அம்மா வர்றாங்க, வந்து போட்டு அவங்களோட அப்பா அம்மா வந்து போட்டு கிட்ட வர அப்படியே திரும்புறாரு. அவருக்கு அவருக்கும் அப்படியே அந்த விம்பி விம்பி அந்த அழுக வருது. அவங்களோட அம்மாவும் அழுறாங்க, அப்பாவும் அழுறாங்க. நானே எங்களோட நண்பர்கள், உறவினர்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கோம். என்னடா இது, கையில தண்ணி வடியுது, கண்ணு கலங்குது, கண்ணு கலங்கி அது வருது. சரி, யாராவது பார்க்க போறாங்க அப்படின்னு பார்த்தா எல்லார் கண்ணும் கலங்கி இருக்குது, கைக்குட்டைகள் கைகளில் இருக்குது, கண்ணி கைக்குட்டைகள் நனைந்திருக்கு, இப்படின்ற மாதிரி இருக்கு. இதுதான் மக்களோட பவர் அப்படின்றது. ஒருத்தங்க உண்மையா இருந்தாங்க அப்படின்னா யாருன்னே தெரியாதவங்க கூட ஒருத்தருடைய ஆனந்தமோ துக்கமோ போராட்டமோ சந்தோஷமோ வெற்றியோ அவங்களுக்காக அந்த உணர்வுபூர்வமா அழுவாங்க, சிரிப்பாங்க, கைதட்டுவாங்க, கொண்டாடுவாங்க, போராடுவாங்க, குரல் கொடுப்பாங்க அப்படி என்பதற்கு முத்துக்குமரனின் நிகழ்வுகள் பிக் பாஸ் எயிட் தமிழோட சிறந்த உதாரணங்கள். அதுல இன்று வந்து அவ்வளவு தூரம் உணர்வுபூர்வமா இருந்துச்சு, அவ்வளவு தூரம் அவ்வளவு தூரம் கனெக்ட் ஆச்சு. சத்தியமா வேற மாதிரி. பிக் பாஸ் தமிழுக்கு கிடைத்த ஒரு வைரம் Muthukumaran. பிக் பாஸ் டீம் வந்து இந்த Bigg Boss eight Tamil ஆரம்பிக்கக்குள்ள என்ன மாதிரியான மனநிலையில் ஆரம்பித்தார்கள்னு எனக்கு நிறைய விடயங்கள் தெரியும். சேது அண்ணா வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பெரியதொரு நம்பிக்கை வந்தது. எல்லா மக்களும் சேதுக்காகத்தான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தார்கள் Bigg Boss eight Tamil. அதாவது கமல்ஹாசன் அவர்கள் சீசன் செவன்ல அப்படி ஒரு துரோகம் பிரதீப் அவர்களுக்கு பண்ணதுக்கு அப்புறம் இனி மக்கள் பார்ப்பாங்களா அடுத்த சீசன் அப்படின்றதுக்குள்ள சேதுபதியோட என்ட்ரி. ஸோ சேது அண்ணாக்காக மக்கள் செல்வனுக்காக பல மக்கள் பார்க்க ஆரம்பித்தார்கள். அது ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள ஒருத்தங்க யாரு அந்த ஷோவை ரன் பண்ண போறாங்க, கண்டிப்பா சேது அண்ணா வீக்கெண்ட் பண்ணுவாரு, உள்ளுக்குள்ள ஒரு வெளியில ஒரு வைரம் இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு வைரம் வேணுமே அப்படின்னு தான் முதல் நாளே அந்த கிராண்ட் லான்ச்சில் பதினெட்டு முகங்களில் பதினேழு முகங்கள் தெரிந்த முகங்கள், தெரியாத முகமா வந்த முத்துக்குமரனோட அந்த முத்தான முகத்தை பார்த்தோன்னே மக்கள் முடிவு செய்தார்கள் இந்த சீசன் வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும். அதை முத்து அவர்கள் நாளொரு மேனியாக வந்து நிரூபித்தாரு. ஸோ ரெண்டு வைரம் இந்த சீசன் எட்டுல, ஒன்று சேதுபதி அவர்கள், இன்னொன்று வந்து Muthukumaran அவர்கள். கண்டிப்பா அவங்களோட அம்மா சொன்னாங்க இந்த பெரிய பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அந்த இதயபூர்வமா வந்துச்சு. அதே போலதான் இந்த பிக் பாஸுக்குள்ளேயும், சரிங்களா? இந்த Bigg Boss தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய வைரங்கள் Muthukumaran என்ற ஒரு வைரம், சரிங்களா? ஸோ இது வந்து அப்படி இருந்துச்சு மக்களே, உணர்வுபூர்வமா இருந்துச்சு, அப்படி அற்புதமா இருந்துச்சு. இந்த ஃபேமிலி கிட்ட ஃபீல் பண்ணது இதற்கு முதல் வந்த ஃபேமிலி கிட்ட நான் நான் நானும் சரி என் கூட பார்த்தவங்களும் சரி கனெக்ட் ஆக முடியல. அது இவங்கள்ட்ட அவ்வளவு தூரம் எமோஷ்னலாக இருந்துச்சு, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே, சரிங்களா? அற்புதம். அவங்களோட அம்மா அவ்வளவு தூரம் என்ன சொல்லலாம், அது அவ்வளவு தூரம் கனெக்ட் ஆயிடுச்சு. அவங்களோட அப்பா அம்மா, எங்களோட அப்பா அம்மாவை பார்த்து அழுதாங்கன்னு நினைச்சு பாருங்க, அவ்வளவு கனெக்ட் ஆயிடுச்சு. அது Muthukumaran அவர்கள் அவங்களோட அப்பா அம்மாவோட கதையை சொல்லுவாங்க பாத்தீங்களா, பதினெட்டு வயசு ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி அந்த காலில் அவர் போட்டிருக்க அந்த செருப்பு காலில் ஆணி அப்படின்றது அது அது அடுத்தது வந்து முத்துக்குமரனோட அம்மா அவ இது அவர் மகனை பத்தி சொன்ன விடயங்கள் எல்லாம் அற்புதம், சரிங்களா? இதுதான் பாடம், இதைத்தான் பிக் பாஸ் ஒரு குடும்பமா பார்க்கக்குள்ள இதுதான் வேணும்ன்றது, இதுதான் படிப்பினைகள். தாய் தந்தை அருமை Muthukumaran அவர்கள் விடயத்துல இங்க மட்டுமில்லையா, முத்து இங்க மட்டுமில்ல, நான் Muthukumaran அவருடைய யூடியூப் சேனல் அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவருடைய இன்டர்வியூ, அவங்களோட அம்மா அப்பா இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, போய் பாருங்க. ஆஹ் அவருடைய வீடியோக்கள் எல்லாமே சாப்பாட்டு வீடியோவா இருந்தாலும் சரி, கடவுள் அம்மா இந்த ரெண்டு பேரை ஞாபகப்படுத்தி நன்றி சொல்லி அதுக்கப்புறம் தான் சாப்பாடுல கை வைப்பாரு. அப்ப அதை பார்க்கக்குள்ளே நமக்கு எங்க இருந்தாலும் நம்மளுடைய அப்பா அம்மாவோட அந்த மதிப்பு மரியாதையும் பெருகும். அப்ப இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்வு இவ்வளவு கோடி பேர் பார்க்குற ஷோல, பல இளைஞர்கள் பார்க்குற ஷோல Muthukumaran அவர்கள் அவருடைய தாய் தந்தைக்கு சொன்னது வந்து பல இளைய தலைமுறைக்கு எவ்வளவு தூரம் நாகரிகம் இந்த டிஜிட்டலை நோக்கி இந்த உலகம் போனாலும் உறவு முறைக்கு அந்த மரியாதை வந்து இப்படி இல்லை இப்படி போனாலும் இப்ப பழக்க வழக்கங்கள் மாறிக்கொண்டு போகுது இல்ல, அப்படி மாறிக்கொண்டு போய்க்கல இந்த பிக் பாஸ் போன்ற ஷோ பல கோடி பேர் பார்க்குறாங்க. அந்த கோடிகள்ல பல இளைஞர்கள் பார்க்குறாங்க. அந்த இளைஞர்களுக்கு தாய் தந்தையின் மதிப்பை அன்பை அதை வந்து ஒரு உணர்த்தின ஒரு பாடமாக தான் இந்த மொமெண்ட் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் சத்தியமா நம்புறேன். சரிங்களா? முத்து நான் ஆரம்பத்துல இருந்து இப்பயும் சொல்றேன், எப்பயும் சொல்றேன், Muthukumaran பல பேருக்கு பாடம் படிப்பிச்சிருக்காரு. வெளியிலையும் சரி, இந்த பிக் பாஸ் ஷோக்குலையும் சரி, இனிமேலும் சரி, அவர் பேசுகின்ற விடயங்களும் சரி, செய்கின்ற விடயங்களும் சரி, பல பேருக்கு ஒரு பாடமாகவும் முன்னுதாரணமாக அமைந்திருக்கு. அந்த ரீதியில இன்னைக்கு ஒரு நிகழ்வு கண்டிப்பா இப்போ ஒரு தேவையான ஒரு இது ஒன்று மொமெண்ட் ஒன்று. தாய் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாய் சிறந்ததோர் கோயிலும் இல்லை. அதை வந்து அவர் அழகா அவருடைய அந்த தருணங்கள் வந்து காமித்தது அப்படின்றதான் நான் உணர்ந்தேன். சரிங்களா? இந்த மொமெண்ட்டை பார்த்து அழாதவன் மனுஷனாவே இருக்க முடியாது. சரியா? அற்புதம், அற்புதம். சரியா? இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் ஒன்று, கோயிலுக்குள்ள போனா நம்ம நம்ம நம்மட எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட கேட்டுட்டோம்னா கோயிலுக்கு போயிட்டு வெளியில வரைக்கும் நம்ம வேற மனுஷனா வருவோம் அப்படின்றது நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இந்த வீக் வந்து இதற்கு முதல் வில்லங்களா மக்களுக்கு காட்சி அளித்தவர்கள் கூட நல்லவர்களா காட்சி அளிக்கிறாங்க. அதற்கு காரணம் தாய் தந்தை போல எந்த தெய்வமும் இல்லை அப்படின்னுவாங்க. அருண், சௌந்தர்யா அந்த ரெண்டு பேருக்குமே ஒரு சின்ன ஒரு அட்வைஸ். உங்களுடைய அப்பா அம்மாவை போல தெய்வங்கள் வேற எது எதுவுமே இல்லை. அவங்களுக்கு இருக்கிற கேரை போல கேர் வேற யாருமே கேர் பண்ண மாட்டாங்க உங்க மேல. நீங்க அவங்க சொன்ன மாதிரி நீங்களா இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த கெட்ட பேர் வந்திருக்காது. ஆனா அந்த மூணாவதா ஒண்ணு வருது இல்ல, friend, lover, boy friend, girl friend அப்படின்னு, அதுங்களாலதான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் கெட்ட பேர். வெளியில வந்தோன்னு உங்களுக்கு சில பேர் இந்த அட்வைஸ் சொல்லுவாங்க. கட் பண்ண வேண்டியதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்பா அம்மாவுக்கு முன்னுரிமை கொடுங்க, அவங்களோட சொல்ல கேளுங்க. முத்துவை போல இந்த உலகம் உங்களை வந்து போற்றும். Muthukumaran பேர் சொல்லும் பிள்ளை. அவர் வந்து இந்த பிக் பாஸ் ஷோக்கு மட்டுமில்லை, அவர் வந்த ஊருக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டுக்கே இந்தியாவுக்கே கிடைச்ச ஒரு வைரம். ஸோ ஓகே மக்களை, இது வந்து அந்த நிகழ்வுக்காக மட்டும் ஒரு வீடியோ. என்னோட மனசுல இருந்த பதிவுகளை உங்க கூட பகிரணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் போட்டிருக்கேன். நான் வந்து அந்த மொமெண்ட்டுக்குள்ள இருந்து நின்று வரல, அவ்வளோ அழகா இருந்துச்சு. எங்களோட அம்மா அவங்களோட அம்மாவை நினைச்சது, அவங்களோட அவங்களோட அப்பா அவங்களோட அப்பாவை நினைச்சது அப்படின்னு அந்த மொமெண்ட்டே வந்து அப்படி ஆச்சு. அது குடும்பமாக பார்க்கக்குள்ள அது வந்து பல மெமரிஸ், அந்த அவங்களுடைய தருணத்தை பார்க்கக்குள்ள இங்கே ஃபுல்லாகவே அவ்வளோ ஒரு மெமரிஸாக இருந்துச்சு. எங்கள் அம்மம்மா வேற ஊரில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அவங்க கூட எல்லாம் எடுத்து க பேசினாங்க, கதைச்சாங்க. ஓ, பெஸ்ட்டு மொமெண்ட்டுங்க Bigg Boss Tamil வரலாற்றில் எனக்கு. நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.